அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் முதல் முறையாக நடத்திய BLA 1க்கான பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியின் 70க்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் தேர்தல் ஆணையத்தை நோக்கி அந்த பயிற்சி வகுப்பில் என்னென்ன கேள்விகளை எழுப்பினார்கள், அதற்கு தேர்தல் ஆணையம் பதில் தந்ததா இல்லையா என்பதை இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்திய தேர்தல் ஆணையத்தால் வரலாற்றில் முதல் முறையாக வாக்குச்சாவடி நிலைய முகவர்கள் BLA 1க்கான பயிற்சி வகுப்பு நடத்த முடிவு செய்து அதற்கான அழைப்பை தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சிக்கும் அதற்கான அழைப்பு வந்தது. இந்நிலையில் அண்ணன் சீமான் அவர்களால் தமிழகம் முழுக்க 70க்கு மேற்பட்ட வாக்குச்சாவடி நிலைய முகவர்கள் BLA 1 தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அதில் ஒருவனாக நானும் சென்றிருந்தேன். முதல்ல ஒரு விடயத்தை நம்ம பார்க்கணும். தேர்தல் ஆணையம் முதல் முறையாக இந்திய தேர்தல் ஆணையம் இந்த வாக்குச்சாவடி நிலைய முகவர்களுக்கான BLA 1க்கான பயிற்சி வகுப்பு நடத்துது. ஆனால் அந்த தேர்தல் ஆணையம் அந்த வருகின்ற அந்த கட்சியுடைய பிரதிநிதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் அவர்களுக்கான தங்கும் விடுதிகளும் சரியாக நேர்த்தியாக வடிவமைத்து தந்தார்கள். உணவு, அது அவங்க ஏர்போர்ட்ல போய் விமான நிலையத்துல போய் இறங்குனதுல இருந்து அந்த பயிற்சி முடிச்சு மறுபடியும் அடுத்து விமான நிலையம் சென்று ஊருக்கு திரும்பும் வரை அவர்களுக்கான அனைத்து வசதிகளையும் செய்து தந்தது தேர்தல் ஆணையம். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருக்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு வருது. அழைப்பு வந்த உடனே அண்ணன் சீமான் அவர்களால் தேர்வு செய்யப்பட்டிருந்த BLA 1 வாக்குச்சாவடி நிலைய முகவர்கள் ஒரு குழுவில் இணைக்கப்படுகிறார்கள். நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு குழு உருவாக்கி அந்த குழுவை அண்ணன் செந்தில் அவர்கள், தலைமை நிலைய செயலாளராக இருக்கின்ற அண்ணன் செந்தில் அவர்கள், அண்ணன் பாக்கியராசன் அவர்கள் மற்றும் டெல்லி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற அண்ணன் ஜெகதீசன் அவர்கள் அந்த குழுவில் இணைக்கப்பட்டு அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில், அண்ணன் சீமான் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் தயாரிக்கப்பட்ட வினாக்கள், தேர்தல் ஆணையத்திற்கிடம் நாம் தமிழர் கட்சி எழுப்ப வேண்டிய வினாக்கள், அந்த கேள்விகளை பட்டியலிட்டு இருந்தாங்க. அந்த பட்டியல் சும்மா ஒரு சாதாரணமா ஒரு பட்டியலை போட்டுட்டு இதுதான் கேள்விகள், இதை போய் கேளுங்கன்ற மாதிரி இல்லாம, இன்னார் இந்த நபர் இந்த கேள்வி எழுப்புங்க, பெண்கள் இந்த கேள்வி எழுப்புங்க அப்படின்னு அவர்களுக்கான கேள்விகள் வழங்கப்பட்டிருக்கு. அதற்கான பதில் கிடைத்தால் அதற்கான துணை கேள்விகள். ஏனென்றால் தேர்தல் ஆணையம் நாம் ஒரு கேள்வி எழுப்பினால் அதை மழுப்புவது போல ஒரு பதில் தரும். அதிலிருந்து ஒரு துணை கேள்வி எழுப்ப வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இங்கு என்ன சிரமப்படுகிறோம், தேர்தல் ஆணையம் எப்படியெல்லாம் நம்மளை ஏமாற்றுகிறது என்பதனை அங்கு இருக்கிற அத்தனை பேருக்கும் புரிய வைக்கும்படி ஒரு கேள்விகளை தயார் பண்ணி கொடுத்தாங்க.
மற்றும் சில தரவுகள், தேர்தல் ஆணையம் இதற்கு முன்பாக செய்த தவறுகள், இவிஎம் மிஷின்ல இருக்கிற பிரச்சனைகள், அது சம்பந்தமான தரவுகள் நாங்களும் எடுத்திருந்தோம். அதையெல்லாம் அந்த குழுவில் விவாதித்து இதை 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 நம்ம கேட்போம் அப்படின்னு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்த பிறகுதான் நாங்கள் டெல்லிக்கு பயணப்பட்டோம். அப்படி அந்த பயிற்சி வகுப்பு தொடங்கும் போது இந்திய தேர்தல் ஆணையத்தால் இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஆணையர் எல்லோரையும் வரவேற்று வரவேற்பை ஆற்றினார். அதன் பிறகு பயிற்சி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த பயிற்சியில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபார்ம் 6 எதற்காக பயன்படுத்தணும், ஃபார்ம் 6A எதற்காக பயன்படுத்தணும், ஃபார்ம் 7 எதற்காக பயன்படுத்தணும், ஃபார்ம் 8 எதற்காக பயன்படுத்தணும், இதையெல்லாம் சொல்றாங்க. இதையெல்லாம் சொல்லும் போது நாம் தமிழர் கட்சியினர் அதை வந்து நாம கேட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம கேட்டுட்டு இருக்கிறது போலதான் திமுகவும் அதிமுகவும் பிஜேபி, அதே போல வந்து காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இவங்க எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. அதன் பிறகு அந்த அந்த விடயங்களை அவங்க சொல்லும் பொழுது எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா, ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி பல முறை தேர்தல் ஆணையத்துல குறிப்பிடப்பட்டு ஒரு ஒரு பல கோரிக்கைகள் ஒன்றாக இறந்தவர்களின் பெயரை ஏன் இன்று வரை நீக்கவில்லை என்ற கேள்வியை நாம் தமிழர் கட்சி பல முறை தேர்தல் ஆணையத்தை நோக்கி அந்த கேள்வி எழுப்பியிருக்கு, கோரிக்கைகளும் வைத்திருக்கு. அப்படி இறந்தவர்களின் பெயரை நீக்கிறதுக்காக இந்த ஃபார்மை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயிற்சி வகுப்புல சொல்றாங்க. அப்பொழுது நாம் தமிழர் கட்சி சார்பாக என்ன கேள்வி எழுப்பப்பட்டது என்றால், இறந்தவர்கள் பெயரை நீக்குவதற்காக நாங்க வந்து ஃபார்மை கொடுக்கிறோம், என்னுடைய குடும்பத்துல இருந்தவங்க இறந்துட்டாங்கன்னா நான் கொடுக்கிறேன். சிலர் இதை கொடுக்காமலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இறந்தவர்களுக்கு எப்பொழுது உயிர் வருகிறது என்றால் தேர்தல் நடத்தும் அன்னைக்கு, தேர்தல் நடத்துகின்ற அந்த நாள் அன்னைக்கு இறந்தவன் உயிரோடு வந்து வாக்கு செலுத்துறான் அப்படின்ற கேள்வியை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அண்ணன் மதிவாணன் அவர்கள் எடுத்து வைத்தார்கள். அப்படி அண்ணன் மதிவாணன் அவர்கள் எடுத்து வைக்கும் பொழுது அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர்கள் பொள்ளாச்சி ஜெயராமன் நினைக்கிறேன், அவரு OS Maniyan அவர்கள் ரெண்டு பேரும் எழுந்து கடந்த ஈரோடு இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட 15,000க்கு மேற்பட்ட இறந்தவர்கள் வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள், அதற்கான ஆதாரம் இங்க இருக்குன்னு அவங்க எடுத்து காமிக்கிறாங்க. இதையே திமுகவை சார்ந்த அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி, வேலூர் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நந்தகுமார் அவர்களும் அந்த கேள்வியை வழிமொழிந்து பேசுகிறார்கள். இந்த கேள்வி அனைத்து கட்சிகளுக்கும் பிரதானமான கேள்வியாக இருக்கு. அதனால் நாம் தமிழர் கட்சி எழுப்பிய அந்த கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு நீங்கள் பயிற்சியை ஆரம்பிங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்படி இந்த கேள்விகளுக்கான பதிலையும் அவர்கள் தரவில்லை. அதற்கு என்ன தெரியுமா சொல்றாங்க, பிஎல்ஓ அந்த வேலையை பார்ப்பாங்க, பிஎல்ஓ கிட்ட வந்து டெத் சர்டிபிகேட் எடுத்துட்டு போய் கொடுத்தா அவங்க நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பிஎல்ஓ பிஎல்ஏ என்பது ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் சார்பாக நியமிக்கப்படுகின்ற கட்சி பொறுப்பாளர்கள். பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜென்ட்னுவாங்க. இப்ப இந்த வாக்குச்சாவடி நிலைய முகவர்கள் என்பது கட்சி பொறுப்பாளர்கள் தான். ஆனால் பிஎல்ஓ என்பது தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்படுகின்ற அதிகாரிகள். அவங்க பூத் லெவல் ஆபீசர்ஸ். அவங்களுடைய வேலை என்னன்னா, ஒவ்வொரு வீடா போயிட்டு இறந்தவர்கள், இருக்கிறவர்கள், குடிபெயர்ந்து சென்றவர்கள் அவருடைய பட்டியலை தயாரிக்கணும். பிஎல்ஓ அந்த வேலையை செய்யறாங்களா அப்படின்ற கேள்விக்கு தேர்தல் ஆணையத்திடம் பதில் இல்லை. அந்த கேள்வி எழுப்பியதும் நாம் தமிழர் கட்சி தான். எங்களுக்கு நீங்க பயிற்சி கொடுக்குறீங்க, பிஎல்ஏ 1க்கு நீங்க பயிற்சி கொடுக்குறீங்க, பிஎல்ஏ 2க்கு நீங்க பயிற்சி கொடுக்குறீங்க. அது போல பிஎல்ஓ நீங்கள் நியமிக்கின்ற அதிகாரிகளுக்கு நீங்கள் ஏன் பயிற்சி தருவதில்லை? ஏன் அவங்களை அழைத்து இது போல நீங்க செஞ்சாகணும் என்ற ஒரு கட்டாயமான ஒரு கட்டுப்பாடை நீங்க விதிக்கிறது இல்ல அப்படின்ற கேள்வியை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக எழுப்பப்பட்டது. அந்த கேள்விக்கு திமுகவும் ஆதரவு அளித்தது, அதிமுகவும் ஆதரவு அளித்தது. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நாங்க எழுப்புகின்ற அத்தனை கேள்விகளுக்கும் அங்கு இருக்கின்ற எந்த அரசியல் கட்சியும் எதிர்க்கல. அந்த கேள்வி சரியான கேள்வி, அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க என்று தேர்தல் ஆணையத்தை அவர்களும் கேள்வி எழுப்பினார். அப்படி ஒரு எல்லைக்கு மேல தேர்தல் ஆணையத்தால் பயிற்சி அளிக்கிறதுக்காக வந்திருந்த அந்த ரிட்டையர்டு தாசில்தாரும் இன்னொரு அதிகாரியும் நீக்குவதற்கான அதிகாரமோ இதை வந்து செய்யறதுக்கான அதிகாரமோ எங்களுக்கு இல்ல, நாங்க பயிற்சி தரதா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவே அண்ணன் சி.வி. சண்முகம், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் சி.வி. சண்முகம் அவர்கள், யார் அதற்கான அதிகாரியோ அவங்கள வர சொல்லுங்க, நாங்க கேட்கிற கேள்விக்கு அவங்கள பதில் சொல்ல சொல்லிட்டு நீங்க போங்கன்னு அவர் சொல்ல, அதற்கு அண்ணன் நந்தகுமார் அவர்கள், திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் வேலூர் மாவட்ட செயலாளராகவும் இருக்கின்ற அண்ணன் நந்தகுமார் அவர்கள், இது சரியான விடயம்தான், குறிப்பாக நாம் தமிழர் கட்சி எழுப்பிய கேள்விகள், அனைத்து கட்சியினர் எழுப்பிய கேள்விகளுக்கு இங்க பதில் இல்லை என்றால் நாங்கள் இங்க வந்ததற்கான பிரயோஜனமே இல்லை என்று அவர்கள் சொல்ல, இன்னொரு புறம் தேர்தல் ஆணையத்தால் இதை வந்து சுமூகமாக முடித்து கடந்து செல்வதற்காக ஒரு டீ பிரேக் விடப்பட்டது. இவங்க கழுவுற மீன்ல நழுவுற மீன் போல இங்க இருக்கிற கேள்விகளுக்கு பதில் தராம எப்படியாவது இந்த 2 நாட்கள் பயிற்சி முகாமை நடத்தி முடித்து அனுப்பிவிடணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இருந்தாங்க. அந்த நோக்கத்தை புரிந்து கொண்ட நாம் தமிழர் கட்சி, மத்த கட்சியினர் பார்க்க போனா விடுதலை சிறுத்தைகள் ஏதோ ஒரு கேள்வி கூட அவங்க எழுப்புனதா நாங்க பார்க்கல. பகுஜன் சமாஜ் கட்சியினருந்தும் எந்த கேள்விகளும் எழுப்பப்படல. அதிமுக சார்பாக கேள்விகள் எழுப்பப்பட்டது, திமுகவின் சார்பாக கேள்விகள் எழுப்பப்பட்டது, காங்கிரசின் சார்பாக கேள்விகள் எழுப்பப்பட்டது. எல்லாமே ஓரிரு கேள்விகள். அது நாம் தமிழர் கட்சியினர் எழுப்பிய கேள்விகளுக்கான துணை கேள்விகள் எழுப்பினார்கள். அப்படி போயிட்டு இருந்த அந்த முதல் நாள் வகுப்பு இறுதியில இந்த ஓட்டர்ஸ் ஹெல்ப்லைன்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஓட்டர்ஸ் ஹெல்ப்லைன் ஆப்பை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு தேர்தல் அதிகாரி, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி ஒருவர் வந்துட்டு அந்த வகுப்பை எடுக்கிறாங்க. அவங்க ஒரு பெண்ணு. அவங்க என்ன சொல்றாங்க, இப்படி இப்படி நீங்க வந்து ஃபார்ம் 6 இப்படி ஃபில் பண்ணணும், ஃபார்ம் 7 இப்படி ஃபில் பண்ணணும், இப்படி நீங்க ஃபில் பண்ணி இதை பயன்படுத்தலாம் அப்படி. அதுக்கப்புறம் நீங்க இதுல வந்து அப்டேட் பண்ண பிறகு, நீங்க வந்து தகவல்கள் அதை கொடுத்த பிறகு இது வந்து பிஎல்ஓ கிட்ட போகும். மறுபடியும் எங்க வருது? பிஎல்ஓ, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு பூத்துக்கான அந்த வாக்குச்சாவடிக்கான அதிகாரி அவங்க கிட்ட போகணும். அவங்க அப்ரூவல் கொடுத்த பிறகு ஒவ்வொரு இடமா மாறி போகும் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. அப்ப அண்ணன் சுரேஷ் அவர்கள் நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் தொழிற்சங்கத்துடைய மாநில செயலாளராக இருக்கின்ற வழக்கறிஞர் அண்ணன் சுரேஷ் அவர்கள் என்னிடம் சொன்னாங்க, தம்பி இப்படி நம்ம இதை பதிவு செஞ்ச பிறகு அந்த அப்டேட் இவங்க எல்லா ஸ்லைடும் போட்டு காமிச்சாங்க. எப்படி பேரை ஃபில் பண்ணா எப்படி வரும், ஓடிபி எப்படி வரும், எல்லா ஸ்லைடும் காட்டப்பட்டது. நீங்க அப்ளை பண்ண பிறகு ஸ்டேட்டஸ் எந்த நிலையில இருக்கு அப்படின்றதுக்கான அந்த ஸ்லைடு எங்கன்னு கேளுன்னாங்க. அதையும் நான் கேட்டேன். கேட்கும்போது அதற்கான பதில் இல்லை. நீங்க எல்லாத்தையும் நீங்க போட்டிருக்கீங்க, இப்படி பேர் போட்டா இப்படி வரும், ஸ்டேட்டஸ் அப்டேட்டை எப்படி பாக்குறது, பிஎல்ஓ வந்து அதுல வேலை செஞ்சிருக்காரா இல்லையா, வருடத்துக்கு 15,000 ரூபாய் சம்பளம், எங்களுடைய வரி பணத்தில் சம்பளம், அந்த வரி பணத்தில் வாங்கின அந்த சம்பளத்திற்கு அவர்கள் நான் கொடுத்த தகவலை அவங்க சரியா போட்டிருக்காங்களா அப்படின்ற கேள்வியை எழுப்புனாங்க. அந்த கேள்வி எழுப்புறதுக்கு பதில் இல்லை. அதன் பிறகு இதை தொடர்ந்து அண்ணன் விருகம்பாக்கத்தை சேர்ந்த ஆனந்த் அவர்கள், நம்முடைய நாம் தமிழ் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற அண்ணன் ஆனந்த் அவர்கள், நாங்க வந்து இந்த ஆப்பை வந்து எங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு நாங்க அந்த வாக்காளர் அடையாள அட்டையை போட்டுக்கலாம், அவங்க பேரை நீக்கலாம், அதற்கான விடயமா நம்ம பயன்படுத்தலாமே தவிர ஒரு பிஎல்ஏவாக வாக்குச்சாவடி நிலைய முகவராக என்னால இந்த ஆப்பை பயன்படுத்த முடியுமா? என்னுடைய வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட ஆட்களை, அங்க இருக்கிற வாக்காளர்களை, புதிய வாக்காளர்களை சேர்ப்பதற்காக ஏதேனும் இதுல நீங்க வந்து ஒரு அப்டேட் கொண்டு வர முடியுமா அப்படின்னா அதற்கான பதிலும் இல்லை. அது நீங்க மேனுவலா தான் பண்ணணும். அப்படி மேனுவலா பண்றதா இருந்தா நான் என் குடும்பத்துல இருக்கிற 8 பேர்னா 8 பேருக்கு மட்டும் தான் நான் போட முடியும். அதை தாண்டி என் போட்டோவை மாத்திக்கலாம், அதை தாண்டி என் முகவரியை மாத்தலாம், எனக்காக தான் நான் பயன்படுத்த முடியும். இப்படி ஓட்டர்ஸ் ஹெல்ப்லைனை பயன்படுத்துங்க, ஓட்டர்ஸ் ஹெல்ப்லைனை பயன்படுத்துங்க, வீடு வீடா போய் நாங்க சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு இந்த பயிற்சி வகுப்பை நடத்தல, ஏனோ தானோ தான் நடத்திருக்கு. ஆனால் வந்திருக்கின்ற அந்த பயிற்சி பெறுவதற்காக வந்திருக்கின்ற கட்சி பிரமுகர்கள் அத்தனை பேருக்கும் உணவிலிருந்து, இருப்பிடத்திலிருந்து, வாகன வசதியிலிருந்து எல்லாமே செய்து கொடுத்த இந்த தேர்தல் ஆணையம் எதற்காக இந்த பயிற்சியை நடத்துறோமோ அதில் கோட்டை விட்டு விட்டது. இதுல இந்திய தேர்தல் ஆணையர் அவர்கள் பேசும்போது சொன்னாரு, மிக பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் இந்த ஆர்கனைசேஷன் தான், தேர்தலை நடத்துகின்ற இந்த எலெக்ஷன் கமிஷன் தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஆர்கனைசேஷன் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க, உலகத்திலேயே பெரிய ஆர்கனைசேஷன் நாங்க தான் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் நாம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த பயிற்சி முடிவில் தேர்தல் ஆணையத்திற்கென்று, எலெக்ஷன் கமிஷனுக்கென்று மாவட்ட வாரியாக 100 ஊழியர்கள் கூட கிடையாது. ஆசிரியர் தேர்தல் நேரத்துல அவர் தேர்தல் ஆணையத்துடைய ஊழியரா மாறிடுவார். ஒரு அந்த மாதிரியான ஒரு ஒரு இப்ப ஒரு தாசில்தார் இருக்காங்க, எலெக்ஷன் டைம்ல எலெக்ஷன் தாசில்தாரா மாறிடுவாங்க. இப்படிதான் நடக்குது. மொத்தத்துல இந்த டெல்லி பயணம் என்பது நாம் தமிழர் கட்சியில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் தினம் தினம் சந்தித்து பேசிக்கொண்டு, அந்த 2-3 நாட்கள் தினம் தினம் சந்தித்து பேசிக்கொண்டு அவர்கள் தொகுதியில் இருக்கின்ற அந்த தேர்தல் ஆணையத்தால் அவர்கள் சந்தித்திருக்கின்ற பிரச்சனைகள் கடந்த தேர்தல்களில் அது சம்பந்தமான விடயங்களை ஒருவர் ஒருவர் பரிமாறிக்கொண்டு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அனுபவமா இருந்தது. இந்த பயணத்தை என்னதான் தேர்தல் ஆணையம் தங்கும் விடுதி கொடுத்திருந்தாலும் சரி, இந்த உணவு அதெல்லாம் கொடுத்திருந்தாலும் சரி, இதை ஒருங்கிணைத்து நாம் தமிழர் கட்சியினரை ஒருங்கிணைத்து சென்ற நாள் முதல் ஒரு சில பேர் வந்து 20ஆம் தேதி போயிட்டாங்க. ஏன்னா 20, 21, 22 இருந்தது கூட்டம் அந்த பயிற்சி வகுப்பு. அது வந்து அதன் பிறகு 22, 23 மாறியது. 20ஆம் தேதி பயண சீட்டு போட்டவங்க 20ஆம் தேதி போயிட்டாங்க. அவங்கள ஒருங்கிணைத்து கொண்டு போய் தங்க வைத்து அவர்களுக்கான தேவைகளை பார்த்து கொண்டு அவர்கள் பத்திரமாக வீடு திரும்பினார்களா என்ற கடைசி வரைக்கும் வந்து தொடர்பு கொண்டு பேசிக்கொண்டு 70 பேரையும் தொடர்பு கொண்டிருக்க ஒரு மனுஷன் யார் தெரியுமா? 70 பேர் நாம் தமிழ் கட்சியிலிருந்து சென்ற அந்த 70 பேரையும் தனித்தனியே தொடர்பு கொண்டு நீங்க போய் சேர்ந்துட்டீங்களா, பத்திரமா போயிட்டீங்களா, வந்து இறங்குனதுல இருந்து வந்து நேரடியா வந்து பார்த்து அழைத்து கொண்டு சென்ற நாம் தமிழர் கட்சியின் டெல்லியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற அண்ணன் ஜெகதீஸ்வரன் அவர்களும் அண்ணன் வழக்கறிஞர் பாக்கியராசன் அவர்களும் மிகப்பெரிய பங்கு, மிகப்பெரிய பங்கு. இந்த விடயத்தை வந்து நேர்த்தியாக ஒரு பாதுகாப்பாக இப்போ வந்து மாலை நேரத்துல வந்து பயிற்சி முடிஞ்ச பிறகு அந்த பர்ச்சேஸ்க்கு போறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வண்டியை பேசி கொடுத்து அதற்கான பாதுகாப்பாக அங்கு மொழி தெரிந்த ஆட்களை வந்து கூட அனுப்பி நிறைய நிறைய விடயங்களை கொடுத்து இது வந்து அண்ணனுடைய வேலை. அந்த அண்ணன் பாக்கியராசன், வழக்கறிஞர் பாக்கியராசன் அவர்களும் அண்ணன் ஜெகதீஸ்வரன் அவர்களுடைய அந்த பங்கு மிகப்பெரிய பங்கு. அவர்களுக்கும் இந்த விடயத்துல நன்றி கூறி அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.